என்னடா இது திமுகவுக்கு வந்த சோதனை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல இருந்தே அடி பலமா விழுந்துகிட்டே இருக்கே அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா, அதுல முத அடி Aadhav Arjun அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தார். அது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் மா சுப்பிரமணியம் அமைச்சரை குறித்து தான் இருந்தது. நானுமே அது அன்எக்ஸ்பெக்டட் தான். என்ன சொன்னார் அப்படின்னா,
மாவட்ட மாநிலமா இருக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவிச்சிருக்காரு. கஞ்சா உற்பத்தி ஜீரோவா இருக்கு அப்படின்னு திமுக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம்
மா சுப்பிரமணியனுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. இதுக்கு மேல வந்து எனக்கு கோவம் வந்து அவரை பத்தி பேசணும். அவர் வந்து முதலமைச்சரோட பின்னாடி வாக்கிங் போயிட்டு இட்லி கடை படம் படம் பாக்குறதுக்கு மட்டுமே அவருக்கு வந்து டைம் இருக்கே தவிர, தமிழ்நாடு வந்து சுகாதாரத்துறை சிறந்து விளங்குது. நர்ஸ் வந்து போராடிட்டு இருக்காங்க பஸ்ல வந்து ரெண்டு ம- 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 மதியானம் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும். எங்க போனாரு? ஃபர்ஸ்ட் நாள் ஒண்ணு சொல்றாரு, எங்களுடைய கோரிக்கை வந்து எங்களுடைய கோ- அவங்களுடைய கோரிக்கைக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார். நாலாவது நாள் எப்படி சைன் போட்டார் ஆயிரம் பேத்துக்கு? எங்க போச்சு அவருடைய அறிக்கை? முதல் நாள் வந்து ஊழியர்களுக்கு வந்து இட பற்றாக்குறை இல்லைங்கிறாங்க. அப்புறம் நாலாவது நாள்ல ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறாங்கிறாங்க. ஆசிரியர்கள் நடு ரோட்ல போட்டு அடிக்கிறாங்க. இதுதான் வந்து அரசா? மா சுப்பிரமணிக்கு அறிவு இல்லாத ஒரு துறையை கொடுங்க. தயவு செய்து சுகாதாரத்தை கொடுத்து தமிழ்நாடுடைய அரசை வந்து அவமானப்படுத்தாதீங்கிறது என்னோட வேண்டுகோள்.
தமிழ்நாடுக்கு.
ஏன் மாசு அவருக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையாங்க அப்படின்னு கேட்டாரு. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன், என்ன இவ்வளவு கோவப்பட்டாப்ல அப்படின்ட்டு. ஆனா பின்னணி என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்க வேண்டியிருக்கு. தமிழகத்தில் ஜீரோ கல்டிவேஷன் கஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டேக் லைன் வேற கொடுக்குறாரு. ஸோ இந்த பேரெல்லாம் சூப்பரா வைப்பாங்க, இந்த பஞ்ச் லைனு டேக் லைன் இதெல்லாம் திமுக வந்து சூப்பரா வைப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டில் உண்மை நிலை என்ன அப்படின்றத ரெண்டு நாளுக்கு முன்னாடி செய்தியை சொல்லுது. ஸ்டாலின், நம்ம ஸ்டான்லி அரசு மருத்துவமனை இருக்கு பாருங்க, சென்னையில முக்கியமாக ஒரு முக்கிய ஒரு அரசு மருத்துவமனைனா அது நம்ம ஸ்டான்லி மருத்துவமனை. அந்த மருத்துவமனை வளாகத்துல மூணு அடிக்கு ஒரு கஞ்சா செடி இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க.
But is not. A three-foot-high ganja plant was found growing inside the premises of Stanley Government Hospital in Chennai. Yes, you heard that right. Not a pot, not a uh, prescription, but a full-blown ganja plant. The plant was spotted inside one of Chennai's biggest government hospital campuses, raising more eyebrows than blood pressure levels. Questions are now being asked: who really planted it? How did it grow unnoticed? And why did it feel so comfortable inside a hospital? Authorities have taken note because this was definitely not part of the hospital's herbal garden, from operation theatres to unexpected plantation. Let's go.
இது இங்க மட்டும்தான் இருக்கா, இல்ல அங்க ஒதுக்குப்புறமா வச்சிருந்த நிறைய இடங்கள்ல கஞ்சா செடிகளை வளர்த்து அதுல வந்து அங்கேயே அறுவடை பண்ணி கொடுக்குறாங்களா? முக்கியமா நம்ம ஏன் அதை பாக்குறோம் அப்படின்னா, அங்க சிறைவாசிகளும் அங்க இருக்கிறாங்க. அந்த மருத்துவமனையில அதுக்கு தனி பிளாக் இருக்கு. ஸோ சிறையில கஞ்சா புழக்கம், போதை புழக்கம் இதெல்லாம் வந்து நிறையவே இருக்குன்றது வெளிப்படையா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பல படங்கள்ல பார்த்திருக்கோம், நேரடியா உள்ள போயிட்டு வந்தவங்க சொல்றதை கேட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா? அப்போ மருத்துவமனையிலேயே வளர்த்து அதை வந்து வித்துக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. இது இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் Thiruthani ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு வடமாநில இளைஞரை வெட்டின விஷயம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா பூதாகரமா வடிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கஞ்சா புழக்கத்தினால சின்ன பசங்களை எந்த அளவுக்கு கெட்டு போறாங்க, எவ்வளவு மோசமா வந்து நடந்துக்கிறாங்க, சமூகத்துல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது, பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படுது, செயின் அறுக்கிற சுச்சுவேஷன்ஸ் வருது, கொள்ளை அடிக்கிறாங்க, கொலை பண்றாங்க, கூலிப்படைகளா மாறுறாங்க. இந்த கஞ்சா புழக்கம் அப்படின்றது மானாவாரி ஆயிடுச்சு தமிழ்நாட்டுல. முக்கியமா இந்த ஒரு நான்கரை வருடங்கள்ல ரொம்ப அதிகமா வந்து நம்மளால பார்க்க முடியுது. இவங்க என்னதான் கஞ்சா வேட்டை two point O, three point O, four point one போட்டாலும் கிலோ கணக்கில் தினமும் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எங்கிருந்தோ அவங்க கொண்டு வர்றதை நம்ம தடுக்க தவறுறோம் அப்படின்றத உணர்றோம். ஆனா இங்க நாங்க விளைவிக்கிறதே இல்லை. இங்க விளையாத பூமி அப்படின்னா இதுக்கு முன்னாடி கஞ்சா இங்கன்னா அறுவடை பண்ணி வித்துக்கிட்டு இருந்தாங்களா என்ன? எல்லாமே வெளியே இருந்து வந்துகிட்டு இருந்ததுதான். அதை மறைக்கிற மாதிரி இங்க அமைச்சர் அவர்கள் பொறுப்பு இல்லாம ஒரு பதில் சொல்லும் போது அவருக்கு இப்படி கேட்கறதுல வந்து என்ன தப்பும் இல்லை. அதுவும் இப்படி மோசமான நிலையில இருக்கும் போதே வாய் கூசாம அப்படிலாம் இல்லைங்க அது பொய்ன்னு சொன்னாங்கன்னா அப்புறம் வேற என்ன கேட்கறது அப்படி கேட்டிருக்காரு. ஸோ இதுல வந்து மிகைப்படுத்தி பேசினாரு, கோபத்துல வந்து வார்த்தையை விட்டாரு இப்படின்னா நிறைய பேர் கொந்தளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதே விஷயத்த மா.சுப்ரமணியம் கிட்ட அவர்கிட்ட கேட்கறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
மணி நேரமா ஒரே ஒரு விமர்சிச்சிருக்காரு இந்த கஞ்சா விவகாரம் தொடர்பா.
ம்.
Aadhav Arjun உங்களை கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
அவர்களுடைய விமர்சனத்தை எல்லாம் நான் புறந்தள்ளுகிறேன். என்னன்னா, ஒரு நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் துடிதுடிக்க இறந்து கொண்டிருந்ததை பார்த்து ஓடிவிட்டு வந்த ஓடி வந்த ஒரு மனிதாபிமானமற்ற மனிதாபிமானமற்ற அந்த ஒரு மிகப்பெரிய அறிவாளி பெருமக்கள் என்னை அறிவில்லாதவன் என்று சொல்வதில் நான் அதை பொருட்படுத்த தயாராக இல்லை.
பாத்தீங்க இல்லையா, அவர் வந்து இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி கரூர் விஷயத்துக்கு போறாரு. கரூர் விஷயத்துல நாற்பத்தி ஒரு பேர் அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது திமுகவுக்கு அரசியல் செய்ய எதுவுமே இல்லை, உங்களை எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா அவருடைய பின்புலத்துல இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அது பின்னாடியே ஒளிஞ்சிக்கணும். அது பாஜக வந்தா மதவாதம், அதிமுக வந்தா அடிமைன்பாங்க, இந்த பக்கம் தாவேகான்னு வந்தா கரூர் விஷயத்துக்கு பின்னாடி போயிடுவாங்க, நாம் தமிழர்னா வேற வேற விஷயங்கள் இருக்கு. ஸோ கேள்விக்கு பதில சத்தியமா எந்த காலத்திலையும் திமுக கொடுக்கவே கொடுக்காது. இந்த விஷயத்திலையும் அப்படிதான் மடை மாற்ற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவரை இப்படி கேட்கலாம்னா அவர் சொல்ற விஷயத்துக்கு நேர்மாறா அங்க செய்திகள் வருது, அங்க சம்பவங்கள் நடக்குதுன்னும் போதே இப்படி பண்றாங்களே, இந்த சம்பவங்கள்லாம் வெளியே தெரியாம செய்தி ஊடகங்களை இன்னமும் இவங்க கண்ட்ரோல்லே வச்சிருந்தாங்கன்னா, நான் எப்பவுமே சொன்னேன், கடைசி நாலு மாசம் இந்த ஊடகங்களை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது எவ்வளவு காசு கொடுத்தாலும். செய்திகள் நீ அவங்க போடலை அப்படின்னாலும் சமூக ஊடகத்துல பெருசா வளர்ந்துரும் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அதுதான் இன்னைக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. சமூக ஊடகத்துல வந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ் மீடியாஸ்ல இன்னைக்கு ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எந்தெந்த இடத்துலலாம் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு பாக்குறோம். இன்னொரு பக்கம் அமைச்சர் Sekar Babu அவருக்கு இந்து அறநிலையத்துறையை கொடுத்தாலும் கொடுத்தாங்க, அங்க கோயில்கள்ல இருக்கக்கூடிய பக்தர்கள்ட்ட போய் சண்டை போட்டு அவங்க கிட்ட வாங்கி கட்டிக்கிறதே வேலை. அங்க போய் ஒருத்தங்கிட்ட சோத்த திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா அப்படின்னு அசிங்கமா ஒரு வார்த்தையை வேற போட்டு திட்டுறாரு Sekar Babu அவர்கள். இதை பாருங்களேன்.
இப்படி வரவங்க பூரா என் ஆட்சிக்கு வேட்டு வைக்கிற மாதிரியே நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா எப்படியா Dravida model two point O சாத்தியமாகும் அப்படின்னு அங்க முதலமைச்சர் கனவு கண்டுகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் யூடியூப்ல நம்மளை பத்தி எதிர்த்து பேசுறவங்க எல்லாம் அடிச்சு நொறுக்கி தூக்கி உள்ள போடு, சோத்துல எதையாவது கலந்து கூட அவன் எழுத்த காலி பண்ணு, அவனை சாவடிச்சிரு அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கிற மாதிரி இன்னொரு பக்கம் குற்றச்சாட்டு. யூடியூபர்களெல்லாம் பார்த்து பயப்படக்கூடிய அரசா இது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வியப்பா இருக்கு. இவங்களா பாஜகவை எதிர்க்க போறாங்க, ஆர் எஸ் எஸ் எதிர்க்க போறாங்கன்ற ஒரு கேள்வியும் வருது. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தவெகவுக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க போகுதுன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.